வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். சுற்றுச்சூழலை பாதுகாக்க மரங்களை நட வேண்டும், கவர்னர் CP Radhakrishnan வலியுறுத்தல். உலக சுற்றுச்சூழல் தினம், மாணவர்கள் பொதுமக்கள் மனித சங்கிலி. 1 லட்சத்திற்கு மேல் வித்தியாசத்தில் வாக்கு பெற்ற வைத்திலிங்கம். இரவு வரை வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட இந்தியா கூட்டணியினர். புதுவையின் வளர்ச்சிக்கு தொடர்ந்து பாடுபடுவேன், அமைச்சர் நமச்சிவாயம் உறுதி. இனி விரிவான செய்திகள். சுற்றுச்சூழலை பாதுகாக்க மரங்களை நட வேண்டும் என்று கவர்னர் CP Radhakrishnan கேட்டுக்கொண்டுள்ளார். புதுவை கவர்னர் CP Radhakrishnan வெளியிட்டுள்ள அறிக்கையில், உலக சுற்றுச்சூழல் தினம் ஒவ்வொரு ஆண்டும் இதே நாளில் அனுசரிக்கப்படுவதாகவும், நாம் நம்முடைய சுற்றுச்சூழலை புரிந்து கொள்ள வேண்டியதையும் அதன் பாதுகாப்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபட வேண்டியதன் அவசியத்தையும் இந்நாள் உணர்த்துவதாக தெரிவித்துள்ளார். சுற்றுச்சூழலுக்கு எதிராக நம்முடைய செயல்பாடுகளை இயற்கையை பாதித்து மனித வாழ்க்கை முறையை பெரிதும் பாதிக்கிறது என்ற புரிதல் உணர்வை நாம் பெற வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். சுற்றுச்சூழலை பாதுகாக்க மரங்களை நடுவோம் என்றும், நெகிழியை தவிர்ப்போம், இயற்கையை போற்றுவோம், சுற்றுச்சூழலை பாதுகாத்து வரும் தலைமுறையினருக்கு இந்த பூமியை பாதுகாப்பாக கையளிப்போம் என்று இந்த நாளில் அனைவரும் உறுதியேற்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். உலக சுற்றுச்சூழல் தினத்தையொட்டி மாணவர்கள் நடத்திய மனித சங்கிலி போராட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். உலக சுற்றுச்சூழல் தினத்தையொட்டி வனம் காக்க கரம் கோர்ப்போம் என்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சி பல்வேறு சமூக அமைப்புகள் சார்பில் நடத்தப்பட்டதா. பெருகி வரும் மக்கள் தொகையிலும் மக்களின் வாழ்க்கை முறையாலும் புவி வெப்பம் அடைந்துள்ளதா, பருவநிலை மாற்றம் அடைந்துள்ளதா. இதன் விளைவாக மனிதன் உள்ளிட்ட அனைத்து உயிர்களும் மிகப்பெரிய இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். இது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள வனத்துறை நீதிமன்றம் சுதேசி ஆலை ஒட்டியுள்ள வனத்தை சுற்றி மனித சங்கிலி விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றதா. இதில் சமூக அமைப்பினர், மாணவர்கள், பொதுமக்கள் என்று பல்வேறு தரப்பினரும் கலந்து கொண்டு மனித சங்கிலியாக கைகோர்த்து விழிப்புணர்வில் ஈடுபட்டனர். புதுவையில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் 1 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்று வைத்திலிங்கம் MP வெற்றி பெற்றதை அவரது ஆதரவாளர்கள் நள்ளிரவு வரை பட்டாசு வெடித்தும் இனிப்பு வழங்கியும் கொண்டாடினர். புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதிக்கான வாக்கு எண்ணிக்கை நேற்று நடைபெற்றதா. இதில் இந்தியா கூட்டணியின் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வைத்திலிங்கம் 4,26,005 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் 2,89,489 வாக்குகளை பெற்றார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மேனகா 39,603 வாக்குகளை பெற்றார். அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தன் 25,165 வாக்குகளை பெற்றார். இதனையடுத்து புதுச்சேரியில் இந்தியா கூட்டணி சார்பில் காங்கிரஸ் கட்சியில் போட்டியிட்ட வேட்பாளர் வைத்திலிங்கம் 1,36,516 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதாக அதிகாரப்பூர்வமாக நேற்றிரவு அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வாக்கு எண்ணும் மையத்திலிருந்து மேலதாளங்களுடன் ஊர்வலமாக காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வைத்திலிங்கம் தான் எப்போதும் பிரச்சாரத்தில் பயன்படுத்தப்படும் வாகனத்தில் தனது கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் பொதுமக்களுக்கு நன்றி செலுத்தினார். புதுச்சேரி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக அவர் சென்றார். இதனைத் தொடர்ந்து தொண்டர்கள் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் தங்களது வெற்றி கொண்டாட்டத்தை இரவு 11 மணியிலிருந்து 12 மணி வரை கொண்டாடி தீர்த்தனர். புதுவையின் வளர்ச்சிக்கு தான் தொடர்ந்து பாடுபடுவேன் என்று அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். புதுவை அமைச்சர் நமச்சிவாயம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாராளுமன்ற தேர்தலில் பிரதமர் நரேந்திர மோடி மீதும் புதுவை முதலமைச்சர் ரங்கசாமி மீதும் தனது மீதும் நம்பிக்கை வைத்து வாக்களித்த புதுவை, காரைக்கால், மாஹி, ஏனா மக்கள் அனைவருக்கும் தனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டுள்ளார். தனது மக்கள் பணியிலும் மாநில வளர்ச்சியிலும் மக்கள் பேராதரவுடன் தொடர்ந்து பணியாற்றி மாநில வளர்ச்சிக்கு பாடுபடுவேன் என்பதை நன்றியோடு தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் கூறியுள்ளார். தனக்காக தேர்தல் பணியாற்றிய முதலமைச்சர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் தலைவர்கள், நிர்வாகிகள், தொண்டர்களுக்கு தனது மனமார்ந்த நன்றியை அவர் தெரிவித்துக் கொண்டார். புதுவையில் இந்தியா கூட்டணி கட்சியின் வேட்பாளர் வெற்றி பெற்றதை அக்கட்சியினர் கொண்டாடினர். புதுச்சேரியில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி சார்பாக போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இதனைத் தொடர்ந்து வில்லியனூர் பகுதியில் அண்ணா சிலை அருகே புதுச்சேரி திமுக மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான சிவா எம்எல்ஏ தலைமையில் வெற்றியினை கொண்டாடும் விதமாக அறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் திமுக கழக நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதேபோல் மதிமுக முதன்மை செயலாளர் துரை வைகோ வெற்றி பெற்றதையும் புதுச்சேரி கூட்டணி கட்சியான காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் வெற்றி பெற்றதை கொண்டாடும் வகையில் புதுச்சேரி மதிமுகவின் மாநில பொறுப்பாளர் கபிரியல் தலைமையில் அண்ணா சிலை அருகே பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும் கொண்டாடப்பட்டது. நிர்வாகிகள் செல்வராசு, இளங்கோ, விஜய், செந்தில்குமார், செல்லத்துரை, ராமசேகர், பிரபாகரன், கௌரி கிருபாகரன் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மாநில பொறுப்பாளர் கபிரியல் தலைமையில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் எம்பியை அவரது இல்லத்தில் நேரில் சந்தித்து சால்வை அணிவித்து வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. புதுவை பாராளுமன்ற தேர்தலில் இரண்டாவது முறையாக வைத்திலிங்கம் வெற்றி பெற்றுள்ளார். 1980ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் புதுச்சேரி நெட்டப்பாக்கம் தொகுதியில் வைத்திலிங்கம் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். 1985இல் மீண்டும் அதே தொகுதியில் வெற்றி பெற்று காங்கிரஸ் அமைச்சரவையில் பொதுப்பணித்துறை அமைச்சரானார். 1991ஆம் ஆண்டு அதே தொகுதியில் வெற்றி பெற்று மீண்டும் 1996 வரை முதலமைச்சராக பதவி வகித்தார். 1996ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்று 2000ஆவது ஆண்டு வரை எதிர்க்கட்சித் தலைவராக பணியாற்றினார். 2000 மற்றும் 2006ஆம் ஆண்டுகளில் நெட்டப்பாக்கம் தொகுதியில் வெற்றி பெற்ற வைத்திலிங்கம் ரங்கசாமி தலைமையிலான அமைச்சர் பதவியில் தொழில்துறை அமைச்சரானார்.
முதலமைச்சர் பதவியிலிருந்து ரங்கசாமி நீக்கப்பட்ட போது 2008இல் மீண்டும் வைத்திலிங்கம் முதலமைச்சரானார். 2011இல் காமராஜர் நகர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று சட்டசபை எதிர்க்கட்சித் தலைவரானார். 2016இல் வெற்றி பெற்று சபாநாயகராக பொறுப்பேற்றார். பின்னர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு 2019ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு எம்பியானார். 2023இல் மாநில காங்கிரஸ் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். அவர் தற்போது மீண்டும் இரண்டாவது முறையாக பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று எம்பி ஆகியுள்ளார். புதுவையில் நீட் தேர்வில் 3431 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேசிய தேர்வு முகமை மூலம் நீட் நுழைவுத் தேர்வு கடந்த மாதம் 5ஆம் தேதி நடைபெற்றது. இதில் நாடு முழுவதிலும் இருந்து 23 லட்சம் பேர் பங்கேற்றனர். புதுவையில் 7 மையங்களில் தேர்வு நடைபெற்றது. இந்த தேர்வு முடிவுகள் நேற்றிரவு வெளியானது. புதுவையில் 6312 மாணவர்கள் தேர்வு எழுதினர். இதில் 3431 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மாணவி பாரதி, மாணவர் இமயவர்மன் ஆகியோர் 99.89% பெற்று முதலிடம் பெற்றுள்ளனர். தேசிய மக்கள் நீதிமன்றம் வரும் 8ஆம் தேதி புதுவையில் நடைபெறுகிறது. புதுவை, காரைக்கால், மாகி, ஏனாமில் தேசிய மக்கள் நீதிமன்றம் வருகின்ற 8ஆம் தேதி நடைபெறுகிறது. இதில் சமாதானமாகும் கிரிமினல் வழக்குகள், வாகன விபத்து, குடும்ப நீதிமன்ற வழக்கு, வங்கிக் கடன் உள்ளிட்ட நேரடி வழக்குகள் ஏற்கப்பட்டு தீர்வு காணப்பட உள்ளது. வழக்குகளை தீர்க்க விரும்புவோர் நீதிமன்றத்தை அணுகி விண்ணப்பித்து தேசிய மக்கள் நீதிமன்றம் மூலம் தீர்வு காணலாம் என புதுவை மாநில சட்டப்பணிகள் ஆணைய உறுப்பினர் செயலர் அம்பிகா தெரிவித்துள்ளார். புதுவையில் வெயில் குளிர்ந்த சீதோஷ்ணம் என்று மாறி மாறி பருவநிலை ஏற்பட்டதால் மக்கள் அவதியடைந்தனர். புதுவையில் இந்த ஆண்டு கோடை வெயிலின் தாக்கம் மார்ச் மாதம் தொடக்கத்திலிருந்தே அதிகரித்தது. குறிப்பாக கடந்த சில வாரங்களாக வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ளது. காலை 7 மணிக்கே வெயில் தாண்டவம் ஆடுகிறது. வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் பகல் வேளையில் பாதசாரிகள் கையில் குடையுடனும் இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் துணியால் முகத்தை மூடியபடியும் செல்கின்றனர். புதுவையில் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு லேசான மழை பெய்தது. ஆனால் புதுவை நகர பகுதியில் சாரல் மழை மட்டுமே பெய்ததால் நகர பகுதி மக்கள் ஏமாற்றம் அடைந்தனர். இதன் பின்னர் காலநிலை திரும்பவும் மாறியது. வெயிலின் தாக்கம் 105 டிகிரிக்கு மேல் பதிவானது. நேற்று மேலும் அதிகரித்தது. இன்னும் ஓரிரு நாட்களில் வெயிலின் தாக்கம் குறைந்து மழை பெய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் எதிர்பார்க்கின்றனர். இன்று சில இடங்களில் வெயிலின் தாக்கம் அதிகரித்தும் சில இடங்களில் வெயிலின் தாக்கம் குறைந்தும் மாறி மாறி கால சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் சிலருக்கு உடல் உபாதைகளும் ஏற்பட்டு வருகிறது. சென்டாக்கில் விளையாட்டு வீரர்கள் அங்கீகார சான்றிதழ் மூலம் விண்ணப்பிக்கலாம் என்று தேக்வாண்டோ நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். விளையாட்டுத் துறையில் சாதிக்க விரும்பும் வீரர்களை ஊக்குவிக்கும் பொருட்டு அரசு வேலைவாய்ப்பு மற்றும் உயர்கல்வியில் இடஒதுக்கீடு அரசால் வழங்கப்பட்டு வருகிறது.
இது பற்றி மக்களிடையே இன்றளவும் போதிய விழிப்புணர்வு இல்லாத சூழல் ஏற்பட்டுள்ளது. சர்வதேச அளவிலான போட்டியில் கலந்து கொள்ளும் வீரர்களுக்கு ஃபார்ம் 1, தேசிய போட்டிக்கு ஃபார்ம் 2, மண்டலம் மற்றும் பல்கலைக்கழகம் இடையிலான போட்டிக்கு ஃபார்ம் 3, ஸ்கூல் கேம்ஸ் எனப்படும் இந்திய அளவில் பள்ளிகளுக்கு இடையிலான போட்டிக்கு ஃபார்ம் 4 என்று அரசு சார்பாக வழங்கப்படுகிறது. இந்த அனைத்து போட்டிகளிலும் வெற்றி பெற்றவர்களுக்கு மற்றும் கலந்து கொண்டவர்களுக்கும் புதுச்சேரி அரசு உயர்கல்வி படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு சென்டாக் மூலம் இடஒதுக்கீட்டில் பல்வேறு மதிப்பெண்களை வழங்கி ஊக்குவித்து வருகிறது. இது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட விளையாட்டுகளுக்கு மட்டுமே பொருந்தும். பெற்றோர்கள் அனைவரும் தங்களது பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக அரசால் வழங்கப்படும் இந்த சலுகையை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும், இது குறித்த இணையதளம் மூலம் தொடர்பு கொண்டு இலவசமாக இது குறித்த விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் என்றும், புதுச்சேரி மாநில விளையாட்டுத்துறையினருக்கு நேரடியாக சென்று எந்தெந்த நேஷனல் ஃபெடரிக் மாநிலத்தில் எந்தெந்த சங்கங்களுக்கு அங்கீகாரம் வழங்கியுள்ளது என்பதையும் தெரிந்து கொள்ளலாம் என்றும் புதுச்சேரி தேக்வாண்டோ விளையாட்டு சங்கம் சார்பாக சங்க தலைவர் ஸ்டாலின், சங்க பொதுச் செயலாளர் மஞ்சுநாதன் மற்றும் நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில பள்ளியின் சேர்மன் கிரண்குமார் பிறந்த நாளையொட்டி அவருக்கு பல்வேறு தரப்பினர் வாழ்த்து தெரிவித்தனர். தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியின் சேர்மன் கிரண்குமாரின் பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி சட்டப்பேரவை சபாநாயகரும் மணவெளி சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினருமான செல்வம், ஏம்பலம் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் ஆகியோர் பொன்னாடை அணிவித்து இனிப்புகள் வழங்கி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். புதுச்சேரி பாஜக நகரமன்ற தலைவரும் பள்ளியின் டிரஸ்டியுமான கிருஷ்ணராஜ், புதுச்சேரி பாஜக மகளிர் அணி தலைவி பிரியா, தகவல் தொழில்நுட்ப அணி தலைவர் முருகன், சமூக சேவகர் கண்ணதாசன், அரசியல் பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், கல்வி நிறுவன முதல்வர்கள் உள்ளிட்ட பல முக்கியஸ்தர்கள் பள்ளியின் சேர்மன் கிரண்குமாருக்கு பூங்கொத்து கொடுத்து பொன்னாடை அணிவித்தும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பள்ளி தாளாளர் எழிலரசி கிரண்குமார் வரவேற்றார். பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பள்ளி ஆசிரியர்கள் மற்ற ஊழியர்களுக்கு இனிப்புகள் மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டது. மேலும் பல்வேறு இடங்களில் அன்னதானம் வழங்கப்பட்டன. அரியாங்குப்பம் செடிலாடும் மாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற பகாசூரனை வதம் செய்யும் நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அரியாங்குப்பம் ஸ்ரீ செடிலாடும் செங்கழு மாரியம்மன் தேவஸ்தானத்தில் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலய பிரம்மோற்சவ திருவிழா நடைபெற்றது. கடந்த 21ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய இந்த விழாவில் ஒவ்வொரு நாளும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வந்தன. அதன் ஒரு பகுதியாக நேற்றிரவு பக்காசுரனுக்கு சாதம் படையிலிட்டு வதம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா வருகின்ற வெள்ளிக்கிழமை மாலை 6 மணி அளவில் நடைபெறவுள்ளது. விழாவிற்கான ஏற்பாட்டினை அறங்காவலர் குழு தலைவர் வீரப்பன், துணைத் தலைவர் ராதாகிருஷ்ணன், செயலாளர் கமலஜோதி உள்ளிட்டோர் செய்து வருகின்றனர்.
இவர் கொந்தளித்து எழுந்து வந்தாங்க.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 6660 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 53,280 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 935 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். சுற்றுச்சூழலை பாதுகாக்க மரங்களை நட வேண்டும், கவர்னர் CP Radhakrishnan வலியுறுத்தல். உலக சுற்றுச்சூழல் தினம், மாணவர்கள் பொதுமக்கள் மனித சங்கிலி. 1 லட்சத்திற்கு மேல் வித்தியாசத்தில் வாக்கு பெற்ற வைத்திலிங்கம். இரவு வரை வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட இந்தியா கூட்டணியினர். புதுவையின் வளர்ச்சிக்கு தொடர்ந்து பாடுபடுவேன், அமைச்சர் நமச்சிவாயம் உறுதி. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.